நான் சாகும்போது ஒரு இந்துவாக சாக மாட்டேன் என்று சொன்னவர் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர். மகாராஷ்டிராவில் பிறந்தவர், லண்டனில் படித்தவர், சட்டம் படித்தவர். இந்திய சட்டத்தையே இந்தியாவிற்கு தகுந்தவாறு மாற்றியமைத்தவர். ஏன் அவர் நான் சாகும்பொழுது ஒரு இந்துவாக இருக்க மாட்டேன் என்று சொல்லி புத்த மதத்திற்கு தழுவினார்? அதற்கு காரணம் சமுதாயத்தில் இருந்த பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு செய்த கொடுமைகள். பொது கிணற்றில் தண்ணீர் எடுக்கக்கூடாது, குளத்தில் குடிக்கக்கூடாது, குளிக்கக்கூடாது, தீட்டு என்று எல்லோரையும் ஒதுக்கி வைத்தார்கள். பறையர் என்றும் பள்ளர் என்றும் சக்கிலியர் என்றும் பஞ்சமர் என்றும் பிரித்து வைத்தது இந்த இந்து மதம். சனாதன தர்மம் என்று பெரிதாக சொல்லப்படுவதை ஏன் எதிர்க்கிறார்கள் என்றால், சனாதன தர்மம் நிலையானது, மாறாதது என்ற ஒரு கருத்தை தான் எதிர்க்கிறார்கள். மாறி வரும் உலகம் எல்லாமே மாறி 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 வருகிறது. எது நிலையானது? அந்த தர்மம் நிலையானதா? புத்த தர்மம்தான் நிலையானது, சனாதன தர்மம் அல்ல. எத்தனை கொடுமைகள்! அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று சொன்னது இந்து மதம். இன்று எல்லா பெண்களும் எல்லா துறையிலும், மருத்துவத்துறையாக இருக்கட்டும் அல்லது போர் துறையாக இருக்கட்டும், கல்வித்துறையாக இருக்கட்டும், அகழ்வாராய்ச்சி துறையாக இருக்கட்டும், உலகமெல்லாம் ஈவன் ராக்கெட்டில் கூட பறந்து செல்வதற்கு பெண்கள் இருக்கிறார்கள்.
கல்பனா சாவ்லாவை மறந்திருக்க முடியாது. எத்தனை எத்தனை சாதனைகள் இந்த இந்தியாவிலே, இந்த உலகத்திலே பெண்கள் சாதனைகள் அன்றாடம் புரிந்து வருகிறார்கள். கல்வி என்றாலே முதலில் நிற்பது பெண்கள்தான். பெண்களுக்கும் சம உரிமை கொடுக்க வேண்டும் என்பது மரபு. ஆனால் அதை மறுத்தது சனாதனம். குரங்கிலிருந்து வந்த எல்லோரும் வெவ்வேறு இடமாக சென்று கடைசியில் இந்தியாவிற்கு வந்து சேர்ந்தார்கள். ஆப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு வந்தார்கள் ஆரியர்கள். அவர்கள் தோற்றுவித்த மதம்தான் இந்து மதம். அவர்கள் கொண்டு வந்ததுதான் இந்த வேதாந்தம், வேதங்கள். அது அந்நிய மதம். அந்நிய மதம் என்றால் நமக்கு தேவையில்லாத ஒரு மதம். அது வேண்டுமானால் சிலர் உயர்த்தி பிடிக்கலாம். இந்த சடங்குகளை எதிர்த்தவர் யார்? சித்தர்கள். ஏனென்றால் அங்கே மறைமுகமாக ஒருவர் இருந்தார். எல்லாவற்றையும் நடத்தி வைப்பதற்காக ஒருவர் இருந்தார். தன் பிழைப்பு நடக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் எல்லா கோயில்களையும் எடுத்துக்கொண்டார்கள். இதை செய்தால் உனக்கு படிப்பு வரும், இதை செய்தால் உன் கஷ்டம் நீங்கும், இதை செய்தால் உன் வறுமை நீங்கும் என்று இதைத்தான் கோயிலிலே பரப்பினார்கள். திருவள்ளுவரோ அறம்பொருள் இன்பம் என்று சொன்னார்கள். ஆனால் இந்த சதிகாரர்கள் அறம்பொருள் இன்பம் வீடு என்பதையும் சேர்த்து கொண்டார்கள். சொர்க்கம் நரகம் என்றும் இவன் படிக்கக்கூடாது, இவன் அவன் தொழிலையே செய்ய வேண்டும், எந்த தொழில் தகப்பன் செய்கிறானோ அதே தொழிலைத்தான் அவன் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியதை எதிர்த்ததுதான் பாபா சாஹேப் அம்பேத்கர். இன்று உலகெங்கிலும் அவருக்கான ஆதரவு இருக்கிறது. காரணம், அடக்கப்பட்டதுதான், அடக்குமுறைதான், அடிமைகளாக மாற்றியதுதான் இந்த இந்து மதம்.
என்னால் அது பேச முடிகிறது என்றால் என் கண்ணாலே நான் பார்த்திருக்கிறேன், இன்றளவும் நான் பார்க்கிறேன். இவன் தாழ்த்தப்பட்டவன், இவன் படிக்கக்கூடாது, இவன் எல்லோரிடமும் சமம் இல்லை என்று சொன்னது இந்து மதம்தான். புத்த மதத்திலே சமண மதத்திலே எந்த பிரிவும் கிடையாது. எல்லோரும் ஒன்றுதான். எல்லோரும் படிக்கலாம், எல்லோரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிடலாம், ஒன்றாக போகலாம், ஒன்றாக உறங்கலாம். இதையெல்லாம் மாற்றி அமைத்தது அந்த இந்து மதம். அதனால்தான் வெகுண்டு இந்த பதிவை செய்ய வேண்டியுள்ளது. இந்து மதம் ஆரியர்கள் கொண்டு வந்தது. உலகெங்கிலும் ஆரியர்கள் இருக்கிறார்கள், அதனால் அவர்கள் தூக்கி பிடிக்கிறார்கள். ஆனால் தமிழர்கள் இயற்கையை வழிபட்டவர்கள். பகவான் என்று யாரும் சொல்லவில்லை. கல்லிலே உயிர் இருக்கிறது, தண்ணீரிலும் உயிர் இருக்கிறது, காற்றிலும் உயிர் இருக்கிறது, ஆகாயத்திலும் உயிர் இருக்கிறது, சூரியனிலும் இருக்கிறது. இதுதான் மனித வாழ்க்கைக்கு தேவையானது. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இது எல்லாம் இயற்கை தருகிறது. அது எப்படி நீ இல்லை என்று சொல்ல முடியும்? உன் புத்தி அப்படித்தான், கீழ்த்தரமான புத்தி. அதனால்தான் எல்லோரும் வெறுக்கிறார்கள், ஒதுக்கி வைக்கிறார்கள். படித்தவனெல்லாம், கல்வி கற்றவன் எல்லாம் படித்தவன் அல்ல. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்றுதான் திருவள்ளுவர் சொன்னார் 2000 வருடங்களுக்கு முன்பு. ஆனால் அதை யார் செய்கிறார்கள்? வேதத்தை பிடித்துக்கொண்டு மதத்தை எடுத்துக்கொண்டு அவர்கள் பாகுபாடு செய்து மனு தர்மத்தை உயர்த்தி சனாதன தர்மத்திற்கு அடிக்கோலிட்டு செய்வதுதான் இந்து மதம். அதனால்தான் எல்லோரும் இந்து மதத்தை விட்டு பலர் பல மதங்களுக்கு மாறினார்கள். எத்தனையோ ஆயிரம் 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 மக்கள் கிறிஸ்துவ மதத்திற்கும் இஸ்லாம் மதத்திற்கும் மாறினார்கள். அந்த அளவிற்கு கொடுமை கொடுமை கொடுமை. திருநெல்வேலியில் இருக்கும் பொழுது அங்கே அந்த பழங்குடி மக்கள் ஆதி திராவிடர்களை தண்டம் என்று பணம் வசூலித்தார்கள். ஏனென்றால் கோயில் கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு பண்டிகையை, விழாவை நடத்துவதற்காக தண்டம் என்று வசூலித்தார்கள். எங்களால் கொடுக்க வசதி இல்லை என்று சொன்னார்கள். உடனே மதம் மாறிவிட்டார்கள். ஏனென்றால் கிறிஸ்தவர்களிடம் வாங்குவதில்லை. இதை நான் கண்ணால் பார்த்தேன். எங்கே பார்த்தேன்? திருநெல்வேலி மாவட்டத்திலே இன்றளவும் இருக்கிறது. ஆனால் மக்கள் எத்தனையோ பேர் மாறிவிட்டார்கள். இதையெல்லாம் உதாசீனப்படுத்தி அவர்களுடைய வாழ்க்கை அவர்கள் முன்னேறி கொண்டு இருக்கிறார்கள். இருந்தாலும் இந்த உயர் வகுப்பினர் என்று தன்னையே சொல்லிக்கொண்டு தானே எழுதி கொண்டு எல்லாவற்றையும் பரப்புவது எதிராக இருப்பதால் தான் இந்த திராவிடர் கழகங்கள் இந்த தமிழ்நாட்டில் உயர்ந்து நிற்கிறது, உயர்ந்த மாநிலமாகவும் இருக்கிறது. இதை அறியாத அவர்கள் அறிய மாட்டார்கள். சதி செய்வார்கள், எல்லாவற்றிலும் சதி செய்வார்கள் சதிகாரர்கள். அவ்வளவே.